பிரபஞ்சத்தோட கனெக்ஷன் எல்லாத்துக்கும் கிடைச்சிடாது. அப்படி சில பேர்த்துக்கு பிரபஞ்சமா பார்த்து சூஸ் பண்றவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். மற்றவங்களுக்குலாம் இந்த மாதிரி வீடியோஸும் அவங்க ஓப்பன் பண்ணி பார்க்க மாட்டாங்க. அதே மாதிரி பிரபஞ்சம் அப்படி ஒரு விஷயம் இருக்குங்கிறத உணரவும் மாட்டாங்க. அப்படியே நம்ம சொன்னாலும் அதை வந்து அலட்சியப்படுத்திட்டு போயிடுவாங்க. எத்தனை புண்ணியம் பண்ணியிருந்தா நம்மளுக்கு இந்த பிரபஞ்ச இணைப்பு கிடைக்கும். அவ்வளோ கஷ்டப்பட்டு கிடைச்ச அந்த ஒரு பிரபஞ்ச இணைப்பை நம்ம தக்க வச்சுக்கணும், பாதுகாத்துக்கணும் இல்லையா? இல்லைன்னா நம்ம பண்ற சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ்னால நம்ம அதை நழுவ விட்டுருவோம். ஸோ அந்த மிஸ்டேக்ஸ் என்னென்ன, நம்ம எது பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல சொல்ல போறோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லான மெசேஜ். ஸோ கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோல இருக்கிறத கண்டிப்பா நீங்க ஃபாலோ பண்ணுங்க. உங்களோட பிரபஞ்ச இணைப்பை நீங்க கண்டிப்பா பாதுகாத்து வச்சுக்கலாம். வணக்கம், என் பேர் எஸ் லாவண்யா, பேய்கொட்டு மூவியோட டைரக்டர். பேய்கொட்டு மூவி தேட்டர் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் ஓடிடில ரிலீஸ் ஆயிருக்கு, இப்போ யூடியூப் சேனலில் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ பார்க்காதவங்க கண்டிப்பா பாருங்க. பிரபஞ்ச இணைப்பு நம்மளுக்கு கிடைச்சதுக்கு அப்புறம் அந்த ஒரு இணைப்பை நம்ம எப்படி தக்க வச்சுக்கலாம், எப்படி பாதுகாத்துக்கலாம், ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பார்த்துடலாமா? பிரபஞ்ச இணைப்பு, பிரபஞ்சம் நம்ம கூட ஒரு இணைப்புல வரும்போது சில சில மக்களை நம்மளோட லைஃப்ல இருந்து விலக்கி வைக்கும். ஏன்னா ஒன்னா அவங்க நெகட்டிவ் எனர்ஜியா இருப்பாங்க, இல்லைன்னா உங்களோட எந்த ஒரு விஷயம் நீங்க ஒரு மேனிஃபெஸ்டேஷன் பண்ணியிருக்கீங்க, இல்லை ஒரு பிரபஞ்சத்தை பத்தி நீங்க நம்புறீங்க, ஒரு நல்ல ஒரு விஷயத்தை நோக்கி நீங்க வந்து ஒரு டார்கெட் பண்ணி போயிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அது அவங்க தடையா இருப்பாங்க. ஏதோ ஒரு விதத்துல நெகட்டிவ்னு வச்சுக்கோங்களேன். அப்படி இருக்கவங்கள பிரபஞ்சம் தானாவே எந்த ஒரு காரணமும் இல்லாம காரியமும் இல்லாம டக்குன்னு அவங்கள நம்மளை விட்டு விலக்கி வச்சிருவாங்க. அவங்க யாருன்றத நம்ம கிட்ட காமிச்சிட்டு தான் பிரபஞ்சம் நம்ம கிட்ட இருந்து விலக்கி வைப்பாங்க. அப்படி விலக்கி வச்சதுக்கு அப்புறம் நாம என்ன தெரியுமா பண்ணுவோம், கொஞ்ச நாள் தான் நம்மளால அவங்க கூட இருந்து விலகி இருக்க முடியும். அப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம், மனசு கேட்காது, மறுபடியும் போய் அவங்க கூட ஏதோ ஒரு காரணம், ஏதோ ஒரு மனசுக்குள்ள ஒரு குழப்பம், இல்லை ஏதோ ஒரு விஷயத்தினால நம்ம என்ன பண்ணுவோம்னா அவங்க கூட மறுபடியும் போய் மிங்கிள் ஆயிடுவோம். இப்போ என்ன ஆகும் அப்படின்னா ஃபுல்லாக நெகட்டிவிட்டியை நீங்கள் அப்சர்வ் பண்ணுவீங்க. அப்போ என்ன ஆகும், உங்ககிட்ட இருக்கிற பாசிட்டிவிட்டி போயிடும். பாசிட்டிவிட்டி என்னது, பிரபஞ்ச நீர். ஒரு டிஸ்கனெக்ஷன் ஆயிடுவீங்க. அப்படி டிஸ்கனெக்ஷன் ஆகிறதுனால உங்களுக்கு என்ன லாஸு, அதனால என்ன பிரச்சனை அப்படின்னா நீங்க என்ன மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிட்டு இருக்கீங்க அது நடக்காது. ஏதோ ஒரு நிறைய பணம் வந்துகிட்டு இருக்கும் உங்களுக்கு, அதெல்லாம் பிளாக்கேஜ் ஆயிரும், நெகட்டிவிட்டி பிளாக்கேஜ் ஆயிடும். ஏதாவது பெரிய பெரிய விஷயங்கள்லாம் ஈர்க்கணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருப்பீங்கல்ல, அதெல்லாம் பண்ணாம அப்படியே சோம்பேறித்தனமா அப்படியே போட்டு வச்சுட்டு அப்படியே உட்காந்துக்கிட்டு இருப்பீங்க. வீடு போடுறப்ப வேலை இருக்கும், ஆனா உங்களுக்கு அதை செய்யணும்னே தோணாது. ஓகே, சில பேர்த்துக்கு குளிக்கணும்னே தோணாது, அது மாதிரி ஆயிடுவாங்க. ரெண்டாவது பாயிண்ட், ஒரு பிரபஞ்ச இணைப்புல நீங்க இருந்தாலும் சரி, நீங்க வந்துகிட்டு இருந்தாலும் சரி, இல்ல பிரபஞ்சம்னா என்னன்னு தெரியல இப்பதான் நான் படிக்க ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னு இருக்கிற ஒரு ஸ்டேஜா இருந்தாலும் சரி, ரொம்பவே விஜிலண்டா கேர்ஃபுல்லா இருக்கணும்.
நிறைய கேதரிங்ஸ் அங்கெல்லாம் போகக்கூடாது. அப்படியே போனாலும் வெள்ளை கலர் ஆடை தான் போட்டுட்டு போகணும், ஒயிட் ட்ரெஸ் போட்டுட்டு போகணும். நிறைய கேதரிங்ஸில் போகும்போது என்ன ஆகும்? நிறைய பீப்புள், நிறைய பீப்புள் போது என்ன, நிறைய எனர்ஜிஸ், நிறைய எனர்ஜிஸ்னும் போது நிறைய பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் எனர்ஜிஸ் நிறைய அங்கே மிங்கிள்டப்பாக இருக்கும். அப்போது நம்ம பாடியில் செவன்ட்டி பர்சன்ட் ஆஃப் வாட்டர் இருக்குது. அப்போ என்ன பண்ணுவோம், நம்ம வாட்டரோட தன்மை எனர்ஜிஸை அப்சர்வ் பண்ணக்கூடியது. அப்போது பெரிய பெரிய கேதரிங்ஸ் போகும்போது உங்களை அறியாமல் பாசிட்டிவ் நெகட்டிவ் எனர்ஜிஸ் எல்லாம் கச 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 கசன்னு எடுத்துகிட்டு போயிடுவீங்க. சீக்கிரமாக ட்ரைன் அவுட் ஆன மாதிரி ஆயிடுவீங்க. அப்போது நம்மளுக்குள்ளார இருக்கிற அந்த ஒரு பிரபஞ்ச சக்தி அது அப்படியே காஞ்ச மாதிரி அப்படியே ட்ரைன் அவுட் ஆன மாதிரி ஆறுதுனால தான் எங்கேயாவது கேதரிங்ஸ்லாம் போயிட்டு வரும்போது அப்படியே டயர்டாக ஃபீல் ஆகிறது, கொட்டாய் கொட்டாயாக வருது, அவாடாண்டு அப்படியே விழுந்துடுறது, அப்படியே அப்புறம் சரியான தூக்கம் வரும். சரியா? இதெல்லாம் எதனால அப்படின்னா because of all these negativities you are observing from other people without without your knowledge. அடுத்த பாயிண்ட், இப்போ நீங்கள் ஏதோ பார்ட்டிஸ்க்கு போயிட்டீங்க இல்லை கேதரிங்ஸ்க்கு போயிட்டீங்க, அப்போது ரொம்ப பேர் கூட மிங்கிள் ஆகாமல் சில பேர் கூட மட்டும் மிங்கிள் ஆகுங்க. அப்படி மிங்கிள் ஆகும்போது ரொம்ப லொடலொடன்னு பேசக்கூடாது. Just be an observer. அது இல்லாமல் கொஞ்சம் நெகட்டிவ் பீப்புளாக இருக்காங்க அப்படின்னு தோணுச்சுன்னா கீப் your self அவே, கொஞ்சம் தள்ளி போய் நின்றுக்கோங்க. ஏன்னா நீங்கள் பேசினாலும் சரி, பேசாட்டியும் சரி, பார்த்தாலும் சரி, பார்க்காட்டியும் சரி, உங்களை சுற்றி ஒரு ஓரா இருக்குல்ல, அந்த ஓரா அந்த ஒரு நெகட்டிவிட்டியை அப்சர்வ் பண்ணிடும். அடுத்த பாயிண்ட், இப்போ நம்ம ஒரு கேதரிங்ஸ் ஃபங்க்ஷன் அந்த மாதிரி போயிருக்கோம் அப்படின்னா எல்லாத்துக்கிட்டையும் கை குலுக்கி கை குலுக்கி பேசாதீங்க. நம்மளோட பாடியோட ஓரா, நம்மளோட எனர்ஜி எங்க இருக்கு அப்படின்னா இந்த இடத்துல நிறைஞ்சு இருக்கு. யாராவது இறந்து போயிருப்பாங்கல்ல, அவங்க வீட்டுக்கு போனீங்கன்னா பாருங்க, இப்படி கை குலுக்கி அவங்க இது பண்ணுவாங்க. ஏன்னா they are giving that power to them. Okay, நீ கவலைப்படாம இரு, நான் இருக்கேன் அவங்க கூட அப்படின்னும் போது உங்களோட பவர் அவங்களுக்கு நீங்க கொடுத்து அவங்களோட அவங்க, ஏன்னா அவங்க ரொம்ப வீக்காக இருப்பாங்க. அப்போ உங்களோட எனர்ஜி அவங்களுக்கு கொஞ்சம் கொடுத்து நீங்க அவங்கள வந்து கொஞ்சம் கன்சோல் பண்ணி விடுறீங்க. நார்மலாகவே நம்ம கேதரிங்ஸ்ல அங்கேயும் இங்கேயும் போயிட்டு இருக்கும்போது யார் கூட இருந்தாலும் எப்படி வேணா நமக்கு தோள் மேலே கை போட்டுக்கிறது, செஞ்சுக்கிறது, ஓகே நம்ம வந்து கை குலுக்கிக்கிறது, இதெல்லாம் பண்றதெல்லாம் பண்ணவே கூடாது. இதுல என்ன ஆகும் அப்படின்னா நம்மளோட ஓவரால் இருக்க எல்லா எனர்ஜியும் அவங்களுக்கு போய் சேரும். So don't give hands to anyone. அடுத்தது ரொம்பவே இம்பார்ட்டன்ட், எல்லாரும் தெரிஞ்சுக்கிறது, ஆனால் இதை பற்றி யாருமே பேசவே மாட்டாங்க. <laughs> என்னன்னா தெரிஞ்சவங்க தெரியாதவங்க சும்மா ஜஸ்ட் ஃபார் ஃபன் இந்த மாதிரி இப்போ சோஷியல் மீடியாவாகட்டும் ரியல் லைஃப் ஆகட்டும் நிறைய பேர் வந்து இது வந்து ஒரு நல்ல ஒரு ஆக்டிவிட்டியாக நினச்சி ஓகே இந்த ஒரு வேண்டாத விஷயத்த பண்ணுறாங்க. என்னென்னா யார் கூட வேணால் செக்ஸ் பண்ணுறது, அதில் என்ன ஆகுதுன்னா எனர்ஜி டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகுது. இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, கை கை ஒன்று இப்படி சேர்த்தனாலே உங்களுக்கு எனர்ஜி டிரான்ஸ்ஃபார்ம் ஆகிடும். இப்போது செக்ஸ் பண்ணால் என்ன ஆகும்? ஃபுல் எனர்ஜி அப்படியே டிரான்ஸ்ஃபார்ம் ஆகிடும். கர்ம வினை முதற்கொண்டு டிரான்ஸ்ஃபர் ஆகிடும். அடுத்தவங்களோட எல்லா நெகட்டிவிட்டியும் நீங்கள் வாங்கிடுவீங்க. அப்போ என்ன ஆகும்? லைஃபு உங்ககிட்ட ஆல்ரெடி நெகட்டிவிட்டி இருக்கு, இப்போ அவங்க நெகட்டிவிட்டியும் வாங்கிட்டு சரியா தலை மேல ஒரு கரகம் இருந்தாலே ஆடுறது கஷ்டம், ரெண்டு கரகம் வச்சா எப்படி பேலன்ஸ் பண்றது, எப்படி லைஃப்பை வாழ்றது? வாழ்க்கை ரொம்ப கஷ்டமா போயிடும். ஏன்னா இந்த ஜென்மத்துல நம்ம இங்க வந்திருக்கிறதே நம்மளோட கர்மாவை கழிக்கிறதுக்கு தான். நம்ம ஒரு கர்மாவை கழிக்கிறதே கஷ்டம், ஏன்னா ரெண்டு கர்மாவை வாங்கினா எப்படி கழிக்கிறது? அடுத்த பாயிண்ட், அடுத்தவங்களோட ட்ரெஸ்ஸை எப்பவும் போடக்கூடாது. அப்படி போடும்போது நெகட்டிவிட்டி கண்டிப்பா அடுத்தவங்களோட நெகட்டிவிட்டியை நம்ம அப்சர்வ் பண்ணிடுவோம். ஏன்னா நம்மளோட ட்ரெஸ்ஸுலையும் நம்மளோட எனர்ஜி இருக்கும். அதனால தான் பாருங்க, சில ட்ரெஸ்ஸஸ்லாம் நீங்க ஒரு ட்ரெஸ்ல போட்டு சண்டையா நடந்துக்கிட்டே இருந்ததுன்னா ஒரு நாலு நாள் கழிச்சுட்டு அதே ட்ரெஸ்ஸை நீங்க திருப்பி திருப்பி போட்டு பாருங்க, அந்த எனர்ஜி அப்படியே இருக்கும், மறுபடியும் சண்டை வரும். இப்போ பிரபஞ்சம் உங்களுக்கு ஏதாவது சின்ன சின்ன மேனிஃபெஸ்டேஷனோ இல்லை பெரிய மேனிஃபெஸ்டேஷனோ ஏதாவது சக்ஸஸ் ஆயிட்டு இருக்கு அப்படின்னா அதை எல்லாத்துக்கும் போய் சொல்லிட்டு இருக்கக்கூடாது. தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாத்துக்கும் போயிட்டு ஃபோன் போட்டு சொல்றது, டைரக்டா சொல்றது, இதுல எத்தனை பேர் வந்து பாசிட்டிவா அவங்கள வாழ்த்துவாங்க, எத்தனை பேர் வந்து அதை பார்த்து பொறாமப்படுவாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. அந்த எனர்ஜிஸ் வந்து உங்களை ஹிட் ஆச்சு, உங்களை வந்து சேர்ந்துச்சு அப்படின்னா என்ன ஆகும்? நீங்க அதை அப்சர்வ் பண்ணதுக்கப்புறம் அடுத்து நீங்க மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறது நடக்காது. நீங்க எஃபில இன்ஸ்டாகிராம்லாம் போடுங்க, அது வந்து டைரக்ட் கான்டாக்ட்ல யாருக்குமே நம்ம ஒருத்தர் ஒருத்தர் நம்ம பார்த்துக்கிறது கிடையாது. Because நம்மளுக்கும் அவங்களுக்கு கனெக்ஷனே இல்லையே, கனெக்ஷனே இல்லாத அதை டைரக்டா வந்து நம்மளை வந்து சேராது. There is no problem in sharing in social media.
Law of Attraction life coach June month batch registration போயிட்டுருக்கு. ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்படுறவங்க ஃப்ரைடே ஈவினிங்குள்ளார ஜாயின் பண்ணுங்கள்.
யாருமே இது வரைக்கும் சொல்லாத விஷயங்களை இந்த வீடியோல சொல்லியிருக்கேன். ஸோ பிடிச்சதுன்னா ஒரு தம்ஸ் அப் கொடுங்க. நீங்க எங்கேருந்து இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்க அதை கமெண்ட்ல எழுதுங்க. அதே மாதிரி இப்போதான் இந்த சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா பிரபஞ்சத்தை பத்தி உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசை இருக்கு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை கிளிக் பண்ணிக்கோங்க. எனக்கும் என் சேனலுக்கும் எப்போவுமே நல்லா சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ அதுக்கு உங்களுக்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் கோடான கோடி நன்றி.